ஹலோ பேரண்ட்ஸ் அண்ட் ஸ்டூடெண்ட்ஸ் போன வீடியோவில் நம்ம என்ன பார்த்தோம்னா கர்நாடகாவில் இருக்கக்கூடிய டாப் இன்ஜினியரிங் காலேஜஸ் பார்த்தோம் ஸோ இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது கேரளாவில் இருக்கக்கூடிய யூனிவர்சிட்டிஸ் நம்ம பார்க்க போகிறோம் கேரளாவில் நேஷனல் இன்ஸ்டியூட்ஸ் அப்படின்னா இன்ஸ்டியூஷன் ஆஃப் நேஷ்னல் ப்ராமினன்ஸ் அப்படின்னு சொல்கிற மூணு இன்ஸ்டியூட் இருக்குது என்ஐடி காலிக்கட் நேஷ்னல் இன்ஸ்டியூட் ஆஃப் டெக்னாலஜி காலிக்கட் Indian Institute of Technology – Palakkad Indian Institute of Information Technology – கோட்டயம் இது மூணுமே இன்ஸ்டிடியூஷனஸ் ஆஃப் நேஷ்னல் இம்பார்ட்டன்ஸ் இதுக்கு தான் நீங்கள் ஜேஇ அட்வான்ஸ் அதெல்லாம் படித்து குவாலிஃபை ஆகி போவீங்க சென்ட்ரல் டீம்ட் ஸ்டேட் ப்ரைவேட் யுனிவர்சிட்டி கேரளாவில் இருக்கிறத இப்போ நம்ம பார்ப்போம் இந்தியன் Institute ஆஃப் ஸ்பேஸ் சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜி திருவனந்தபுரம் ஸ்டேட் யூனிவர்சிட்டி யூனிவர்சிட்டி டிபார்ட்மெண்ட் அண்ட் அஃபிலியேட்டட் காலேஜஸை பற்றி அடுத்த லிஸ்ட்டில் நம்ம பார்க்குறோம் காலேஜ் ஆஃப் இன்ஜினியரிங் திருவனந்தபுரம் கவர்மெண்ட் இன்ஜினியரிங் காலேஜ் திருச்சூர் கொச்சின் யூனிவர்சிட்டி ஆஃப் சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜி கொச்சி கவர்மெண்ட் காலேஜ் ஆஃப் இன்ஜினியரிங் கண்ணனூர் கவர்மெண்ட் இன்ஜினியரிங் காலேஜ் இடுக்கி கவர்மெண்ட் இன்ஜினியரிங் காலேஜ் ஸ்ரீ கிருஷ்ணாபுரம் கவர்மெண்ட் மாடல் இன்ஜினியரிங் காலேஜ் திரு ராஜீவ் காந்தி இன்ஸ்டிடியூட் ஆஃப் டெக்னாலஜி கோட்டயம் டிகேஎம் காலேஜ் ஆஃப் இன்ஜினியரிங் கொல்லம் காலேஜ் ஆஃப் இன்ஜினியரிங் கிடிக்கங்கூர் காலேஜ் ஆஃப் இன்ஜினியரிங் தென் கவர்மெண்ட் இன்ஜினியரிங் காலேஜ் பார்ட்டன்ஹில் திருவனந்தபுரம் கவர்மெண்ட் இன்ஜினியரிங் காலேஜ் கோழிக்கோட் என்எஸ்எஸ் காலேஜ் ஆஃப் இன்ஜினியரிங் பாலக்காடு ராஜகிரி ஸ்கூல் ஆஃப் இன்ஜினியரிங் அண்ட் டெக்னாலஜி கொச்சி ஸோ இதெல்லாம் கேரளாவில் இருக்கக்கூடிய டாப் இன்ஜினியரிங் காலேஜஸ் ஸோ அங்கே எதனாச்சும் இன்ஃபர்மேஷன்ஸ் உங்களுக்கு தேவைன்னா அவங்களோட அஃபிஷியல் வெப்சைட்ஸ்லேயும் அதுக்கான ப்ரொசீஜர்ஸையும் பார்த்து நீங்கள் தெரிஞ்சு பெனிஃபிட் ஆகிக்கோங்க தேங்க்யூ